என்னன்னு கேட்டா கிளீன் இந்தியா ரெண்டாயிரத்தி பதினேழுல எந்த ஏழையுமே இருக்க மாட்டார் ஏன் எல்லாத்தையும் கொண்டுருவியோ எல்லாத்தையும் காலி பண்ணிருவியா ஒரு ஏழையும் இருக்க மாட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி எல்லா ஏழைக்கும் வீடு கட்டி தரப்போம் அறிவிச்சிருக்கேன் இப்போ ஏன்னா முதல்ல அறிவிச்ச பதினஞ்சு லட்சம் ரூபாயே இங்க தண்டனக்க ஆடிக்கிட்டு இருக்கு எல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் எங்கன்னு கேள்வி கேட்கலாம் இங்க என்ன நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழைகளுக்கு எல்லாம் வீடா ரெண்டாயிரத்தி பதினேழுல எல்லா ஏழையும் ஒழிச்சிருவேன்றான் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எல்லா இலையும் வீடு கட்டி கொடுப்ப இதுவே முரண்பாடாவும் இருக்கு ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினேழு எல்லா இலையும் பாகிஸ்தான் கொடுக்கலான்னு சொன்னாங்க நினைக்கிறேன் அதே மாதிரி அந்த அறிவிப்பு வந்தாலும் வரும் நைட் பன்னெண்டு மணியோட யாரெல்லாம் ஏழையா இருக்கின்றீர்களோ எல்லாரும் கிளம்பி போங்க அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லி இதுக்கு இப்படி வர விசாரணை பயந்துக்கிட்டு இருக்காங்க என்ன இன்று இரவு பன்னெண்டு மணியோடு நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் செல்லாது அட்ட படுபாவி உங்களுடைய வீடுகளை இடித்து விட்டு அந்த இடித்ததற்குண்டான ரசீதை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து புதிய வீடு கட்டுவதற்குண்டான புதிய அப்புறுவலை வாங்கி கொள்ளுங்கள் முடிஞ்சு வச்சு அதோட எல்லாம்